அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம நினைக்கிறது நல்லதா நினைப்போம், நமக்கு நடக்கிறதும் நல்லதாகவே இருக்கும். இந்த பதிவு பார்க்கிற எல்லோரும் நல்ல செல்வ வளத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்கணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒவ்வொரு வருடமுமே தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி வரும். இந்த வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து தமிழ் புத்தாண்டு வருது. தமிழ் வருடப்பிறப்பு தினத்தில் செய்கிற நம்மளுடைய செயல்கள் எல்லாமே நமது வாழ்க்கையை வளமாக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. சித்திரை மாதத்தில் முதல் நாள்லேருந்து தமிழ் புத்தாண்டு தொடங்குது. இந்த நாளில் நம்ம என்னென்ன செயல்கள் செஞ்சால் குறையாத செல்வம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியில திருவாதிரை நட்சத்திரத்தில் உதயமாகுது. நவகிரகங்களில் உச்ச நாயகனான சூரிய பகவான் ஒவ்வொரு முறையும் இடம் மாறும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கும். இவர் மாதத்துக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுவார். இந்த சித்திரை மாதம் மேஷ ராசியில சூரிய பகவான் உச்சமாகிறார். இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மையாக அமையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா சூரியன் மற்றும் குரு இவங்க ரெண்டு பேரும் இணைவது சிறப்பான ஒண்ணு. இந்த நாள்ல காலை 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் நல்ல நேரமா குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நாள்ல மா, பலா, வாழை இது போல முக்கனிகளை கொண்டு நெல், நகைகள், வெற்றிலை பாக்கு உள்ளிட்ட மங்கள பொருட்களை தாம்பூலத்தில் வச்சு அதிகாலை பூஜை அறையில் வச்சு வழிபட்டா ரொம்பவும் சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு புது உடைகளை அணிந்து கோவிலுக்கு போய் இறைவனை வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பான ஒன்று. இந்த நாளில் முக்கியமாக ஹனுமனை வழிபடும் போது இந்த வருடம் நமக்கு இருக்கக்கூடிய சனியினால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு தோஷமும் நம்மளை அண்டாது. வருடத்தின் முதல் நாள் ஹனுமனை வழிபட்டோம்னாலே அந்த வருடம் முழுவதும் நமக்கு சிறப்பான வருடமாக அமையும். இந்த நாளில் அறுசுவைகளும் இடம்பெறும் அளவுக்கு உணவை செஞ்சு இறைவனுக்கு படைக்கிறது பாரம்பரியமான செயலாக பின்பற்றப்பட்டு வருது. கசப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, இனிப்பு இது போல் அறுசுவைகளும் இருக்கக்கூடிய உணவுகளை சமைச்சு வழிபடுறது ரொம்பவும் சிறப்பான ஒன்று. இந்த நாளில் சமையலில் வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி இதோட வடை பாயசத்தோட சமைக்கணும். பொதுவாக இது போன்ற திருவிழா நாட்களில் பாகற்காய் சேர்க்கிறது கிடையாது. ஆனால் தமிழ் புத்தாண்டு திருநாளில் பாகற்காய் சேர்க்கப்பட்டு படையலில் வைக்கப்படுறது சிறப்பு விசேஷமாகும். இந்த அறுசுவை உணவுகளை படைப்பதற்கு காரணம், வாழ்க்கையில் எல்லா தருணங்களும் நம்மை நோக்கி வரும், அதனை நாம் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இது போல செய்யப்படுது. புத்தாண்டு தினத்தில் மற்றவங்களுக்கு தானம் செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தண்ணீர், மோர், குடை, செருப்பு, உணவு இது போல் எல்லா வகையான பொருட்களையும் நம்ம தானமாக கொடுக்கலாம். சித்திரை மாதம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு தானம் செய்கிறது சிறப்பான ஒன்றுங்க. குறிப்பாக விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கும் தண்ணீர் வைக்கிறது, உணவு கொடுக்கறது, இது போல செயல்களும் நமக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும். தமிழ் புத்தாண்டு தினத்தில் இளநீர், தர்பூசணி, நுங்கு இது போல் குளிர்ச்சி மிகுந்த பொருட்களை தானம் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் உணவு பஞ்சம் அப்படிங்கிறதே ஏற்படாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதோடவே இந்த நாளில் தங்கம், வெள்ளி இது போல் நகைகளை வாங்கினா குறையாத செல்வம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுறதுனால இந்த நாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடுறது வழக்கம். சித்திரை மாத பிறப்பு தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாளாகவும் கேரளாவில் சித்திரை விஷுவாகவும் கொண்டாடப்படுறது வழக்கம்.
ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சித்திரை திருநாள் கருதப்படுது. 60 ஆண்டுகள் கொண்ட தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று வர்ற சோபகிருது ஆண்டு வரும் ஏப்ரல் 13ஆம் தேதியோட நிறைவடையுது. ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகுது. ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மேஷராசிக்குள்ள நுழைய இருக்கிறார். ஏற்கனவே மங்களகாரகனான குரு பகவான் மேஷராசியில தான் இருக்கிறார். குருவுடன் சூரியன் சென்று சேர உள்ளதுனால இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இது போன்ற சூரிய குரு சேர்க்கை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு கூடுதல் விசேஷமாக சூரியனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமையில் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் இணைந்து வர்றது அற்புதமான நாளாக கருதப்படுது. இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி மாலை 5:01க்கு சஷ்டி திதி துவங்குது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் வளர்பிறை சஷ்டி இருக்குது. அதனால ஏப்ரல் 14ஆம் தேதி முருக வழிபாட்டையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டையும் சேர்த்தே செய்வது சிறப்பானது. இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி இரவு வீட்டில் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளோட நம்மளால் முடிஞ்ச பிற பழங்கள், தானிய வகைகள், நகைகள், பணம் இதெல்லாம் வச்சு அதற்கு அருகில் முகம் பார்க்கிற கண்ணாடி ஒன்றையும் வச்சிடணும். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு காலையில் எழுந்த உடனே பூஜை அறையில் வச்சிருக்கிற பழங்கள், தானியங்கள், நகை, பணம் இதெல்லாம் பார்த்து தொட்டு வணங்கிட்டு கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்கணும்.
இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 7.
30லிருந்து 8:30 வரையிலான நேரம் சித்திரை திருநாள் வழிபாட்டை செய்வதற்கு ஏற்ற நேரம். இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வச்சு சூரிய பகவானையும் குல தெய்வத்தை, மகாலட்சுமியை இவங்களெல்லாம் வழிபட்டு இந்த வருஷம் செல்வ செழிப்பானதாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உள்ளிட்ட அறுசுவைகள் அடங்கிய உணவு சமைத்து இறைவனுக்கு படைத்து நாமும் சாப்பிடணும். புதிய ஆண்டில் வர்ற பல வகையான உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்துடன் பலத்துடன் அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழணும் அப்படின்னு குறிக்கிறது தான் இந்த அறுசுவை சமையல்.
இந்த நாளில் பூஜை அறையில் வச்சு வழிபடுறதுக்கு புதுசாக வாங்க வேண்டிய பொருட்கள் அரிசி, உப்பு, மஞ்சள், வெல்லம். இந்த 4 மங்கள பொருட்களையும் பூஜை அறையில் வச்சு வழிபடணும். இதோடவே வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்டையும் ஆசி வாங்க தவறாதீங்க. இந்த சித்திரை முதல் நாளில் நம்ம குளிச்சுட்டு தூய்மையான ஆடை உடுத்தணும். வீடு வாசல் தெளித்து அரிசி மாவால் கோலம் போடணும். அந்த அரிசி மாவை சின்ன சின்ன எறும்புகள் சாப்பிடும்போது நமக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். அதோடவே வீட்டு வாசல் படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் கிருமி நாசினியாக மட்டும் இல்லாமல் நமது வீட்டுக்குள்ள துர்சக்திகளை நுழைய விடாமல் தடுக்கிறது. இந்த நாளில் சஷ்டியும் சேர்ந்து வர்றதுனால தமிழ் கடவுள் முருகனை வணங்கி பூஜை செய்யணும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் இந்த நாளில் படிக்கலாம். இந்த ஆண்டு முழுவதுமே எல்லா விதமான நற்பலன்களையும் தந்தருள வேணும் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி வேண்டலாம். இந்த நாளில் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக சித்திரை 1ஆம் தேதி செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா, சித்திரை மாதம் தொடங்கின உடனேயே வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் விசிறி, மோர், கூழ் இதெல்லாம் ஏழை எளியவங்களுக்கு இந்த நாளில் தானம் செய்கிறது நல்ல பலன்களை தரும். வெயிலோட தாக்கத்தில் இருக்க ஏழைகளுக்கு எப்படி நம்ம கொடுக்குற பொருள், உணவு இதெல்லாம் குளிர்ச்சியை தருதோ அதே போல் நமது வாழ்வும் ஆண்டு முழுவதும் எந்தவித சங்கடங்களும் இல்லாமல் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. புத்தாண்டு நாளில் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் தானங்கள் கொடுப்பதால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அதோடவே புது வருட பிறப்பன்று குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுறது அதிக நன்மைகளை கொடுக்கும். இந்த சித்திரை முதல் நாள் பஞ்சாங்கம் படிக்கிறதுனால பலவித நன்மைகள் கிடைக்கும். விரதத்தை பற்றி சொன்னால் ஆயுள் விருத்தியும், திதியை பற்றி சொன்னால் செல்வ செழிப்பும், கரணத்தை பற்றி சொன்னால் பலவித காரிய நிவர்த்திகளும் உண்டாகும். அதே போல நட்சத்திரங்களை பற்றி சொன்னால் பாவங்கள் தீரும், யோகத்தை பற்றி சொன்னால் வியாதிகள் குணமடையும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டு நாளில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடோட பெரியவங்க கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஆண்டு முழுவதும் நல்ல ஒரு மன நிம்மதியும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.